Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம மணி சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பணத்தை எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. முக்கியமாக இது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்தெந்த மெத்தட்லலாம் நம்ம பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா பசங்க ஸ்கூலில் படிக்கும்போதே ஆர்டி அப்படின்னு போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம ஒரு ஸ்கீம் போட்டுக்கலாம். இது எங்கள் ஸ்கூலில் நடைமுறையில் இருந்தது. 6லேருந்து 12th வரைக்குமான ஸ்டூடெண்ட்ஸ் தான் அங்கே படிக்கிறாங்க. இப்போ 6th join பண்ண உடனே யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டி அக்கௌண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து டீச்சரே மெயின்டைன் பண்ணிப்பாங்க. மந்த்லி ஒரு அமௌண்ட் அப்படின்னு பே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து எல்லா பசங்களும் வந்து 50 ருபீஸ் அந்த மாதிரி பே பண்ணாங்க. இப்போ நம்ம பேரண்ட்ஸ் கூட நம்ம பசங்க பேரில் இந்த மாதிரி ஒரு ஆர்டி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மந்த்லி மந்த்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அதில் பே பண்ணிகிட்டே வரணும். கரெக்டாக 12th முடிக்கிற நேரத்தில் அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி மொத்த அமௌண்ட்டையும் இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து கொடுப்பாங்க. அது வந்து அவங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். ஏன்னா அது ஒரு 7 வருஷத்தோட சேவிங்ஸு. அந்த 7 வருஷத்தோட சேமிப்பு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டோட சேர்த்து கிடைக்கும்போது அது அவங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இப்போவே நம்ம பசங்க பேரில் இந்த மாதிரி ஒரு ஆர்டி அக்கௌண்ட் வந்து போட்டுக்கலாம். நம்ம மாதந்தோறும் பண்ணுற செலவோட செலவாக அந்த அமௌண்ட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் அது ஒரு சேவிங்ஸாக ஒரு இடத்துல டெபாசிட் ஆகிட்டே இருக்குது. முக்கியமாக பசங்களுக்கு தேவைப்படுற டைமில் இந்த அமௌண்ட் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மொத்தத்தில் லேடிஸ்க்குன்னு சொல்கிறத விட நம்ம ஃபேமிலிக்குன்னு சொல்லலாம். அடுத்து வந்து கோல்டு சீட்டு. கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது தான். ஏன்னா இப்போ ஏற்கனவே கோல்டு வச்சுருக்கிறவங்களோட அந்த மதிப்பே ரொம்ப அதிகமாகிட்டே வருது. இனிமேல் ஒரு கிராம் 10,000 ரூபாய் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏற்கனவே ஒரு 10 சவரன் நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதோட வேல்யூ வந்து டெய்லியுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால கோல்டு வந்து ஃபுல் அமௌண்ட் கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. அதுக்கு மந்த்லி மந்த்லி சீட்டு மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது இப்போ எல்லா கடைகள்லையும் இருக்குது. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதில் என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி மந்த்லி சீட் வைஸ் நம்ம கட்டிட்டு திரும்ப அந்த நகை வாங்கும்போது நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமலே கிடைக்கும். இது ரொம்ப லாபமாக இருக்கும். சில கடைகளில் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டை அப்படியே என்ட்ரி போட்டுப்பாங்க. சில கடைகளில் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கிராம் கோல்டு வருமோ அதை என்ட்ரி போட்டு வச்சுப்பாங்க. இது வந்து கோல்டாக என்ட்ரி போடுறது தான் நமக்கு ரொம்ப ப்ராஃபிட்டாக இருக்கும். இது வந்து பார்த்து சேர்ந்துக்கணும். மந்த்லி ஒரு சின்ன அமௌண்ட்டாவது இந்த கோல்டுக்காக நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து பணத்தை சீட்டு முறையில் போடுறது. இது 5 லட்ச ரூபாய் சீட்டு, 2 லட்ச ரூபாய் சீட்டு இந்த மாதிரி சேருவாங்க. இது வந்து நம்பிக்கையான நபராக இருக்கணும். இது எல்லா ஊர்கள்லையும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடைமுறையில் இருக்கிற ஒரு பழக்கம் தான். உங்களுக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் நடத்தலாம். இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்து கடைசியில் அந்த பணம் வந்து ஒரு பெரிய பல்கான அமௌண்ட்டாக நம்ம கையில் வரும்போது நமக்கு ரொம்ப தேவையானதுக்கு நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு போட்டுப்பாங்க. அந்த சீட்டு அமௌண்ட்டு பெருசாக கிடச்சதும் உடனே நகை வாங்கி வச்சுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டில் நம்ம இருக்கும்போது வீணாக பணத்தை செலவழிக்கிறதுக்கான வாய்ப்பே நமக்கு இருக்காது. ஏன்னா இதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம அதுக்கான பணத்தை ஃபஸ்ட்டு ஒதுக்கிடுவோம். அதே மாதிரி ஒரே நேரத்தில் நம்ம 2 லட்சம் 5 லட்சம் இந்த மாதிரி பணத்தை சேமிக்க முடியாது.
அதுவே இந்த மாதிரி சீட்டில் ஜாயின் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக அந்த அமௌண்ட் வந்து நம்ம சேர்த்துடலாம். அடுத்து சேம் இதே மாதிரி ஒரு மெத்தடில் வரக்கூடியது தான் மகளிர் சுய உதவிக்குழு. அதுலேயும் நம்ம சேவிங்ஸ் வந்து பண்ணலாம். அதில் கிடைக்கிற லோன் அமௌண்ட் மூலமாக நம்ம ஒரு பெரிய தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப அது இன்ட்ரெஸ்ட் கம்மி அப்படிங்கிறதுனால ஈஸியாக கட்டி முடிச்சிடலாம். இதுவும் லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கீம் தான். அது உங்களால் முடியும் அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணி அதில் இருக்கிற சலுகைகளை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வீடுகளில் உண்டியல் சேமிக்கிறது. இது கிட்டத்தட்ட நிறைய வீடுகளில் நடைமுறையில் இருக்கிறது தான். ஏன்னா நம்மளோட கிட்ஸுக்கு வந்து அதை அப்படி தான் அறிமுகப்படுத்த முடியும். அவங்க கையாலே இந்த மாதிரி பணத்தை போட்டு சேமிக்கும் போது அந்த சேமிப்போட வேல்யூ என்னது அப்படிங்கிறது தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்ந்து கடைசியில் அந்த மொத்த பணத்தை நம்ம பார்த்து அதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வாங்கும்போது அதில் இருக்கிற பெனிஃபிட் எவ்வளோ அப்படிங்கிறது குழந்தைங்கள்லேருந்தே அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இது வருஷம் ஃபுல்லாக சேமிச்சுட்டு கடைசியில் அது நிறைஞ்சதுக்கு அப்புறமா அந்த அமௌண்ட் எடுத்து நம்ம ஒரு ஃபெஸ்டிவலுக்கான ட்ரெஸ் நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டுக்கு தேவையான திங்ஸ் ஏதாவது வாங்கிக்கலாம். இதுவுமே ரொம்ப சின்ன சின்ன அமௌண்ட் தான், நம்ம போடுறதே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வருவோம். அது பெருசாக நமக்கு வந்து உதவியாக இருக்கும். இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக நடைமுறைப்படுத்தி நம்ம சீக்கிரமே ரிசல்ட் பார்க்கறதுக்கான ஒரு மணி சேவிங் ஐடியா தான். இது தவிர ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறது, பேங்க்கில் ரிட்டையர்மெண்ட் ஸ்கீமுக்கான ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணுறது அப்படின்னு நிறைய இருக்குது. ஆனால் அதை பற்றி தகவல்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது தவிர நீங்கள் வேறு என்னென்ன மெத்தட்லலாம் பணம் சேமிக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.